ஜெயலலிதா பிறந்தநாள் அன்று அதிமுகவின் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலையும் பாஜக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளின் பட்டியலையும் வெளியிட்டு அதிரடி காட்ட எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் 17வது சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழக தேர்தல் களத்தை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவுகிறது. 2021 தேர்தலில் திமுக கூட்டணி 45.38% வாக்குகளுடன் 159 தொகுதிகளில் வென்று ஆட்சியை பிடித்தது. அதிமுக கூட்டணி 39.71% வாக்குகளுடன் 75 தொகுதிகளில் வென்று ஆட்சியை இழந்தது. இந்நிலையில் 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் அதிமுக தீவிர முனைப்பு காட்டி வருகிறது. இதன் முதல் படியாக கடந்த ஜனவரி 17ஆம் தேதி 5 தேர்தல் வாக்குறுதிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். குலவிளக்கு திட்டத்தின் கீழ் இல்லத்தரசிகளுக்கு மாதம் 2000 ரூபாய், அரசு பேருந்துகளில் ஆண்களுக்கும் இலவச பயணம், அம்மா இல்லம் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் வீடு, 100 நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துதல், 25,000 ரூபாய் மானியத்துடன் அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் ஆகிய 5 வாக்குறுதிகள் அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் பிப்ரவரி 4ஆம் தேதி இரண்டாவது கட்டமாக 5 தேர்தல் வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் முதியோர் ஓய்வூதிய தொகை 2000 ரூபாயாக உயர்த்தப்படும், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்களுக்கான மாத உதவித்தொகை 1200 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படும், மாணவர்களின் வங்கி கல்விக் கடன் ரத்து செய்யப்படும், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆண்டுக்கு 3 சமையல் சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும், சிறுபான்மையின பெண்கள் சுயதொழில் தொடங்க வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் தேர்தல் களத்தில் முந்தும் அதிமுக கூட்டணியை இறுதி செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜக, அன்புமணி அணி பாமக, தமாக, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் வரும் 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 78வது பிறந்த நாள் வருகிறது. அதற்கு முன்னதாக கூட்டணியை இறுதி செய்து தொகுதி பங்கீட்டையும் முடித்து எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்பதை அடையாளம் கண்டுவிடவும் அதிமுக தலைமை திட்டமிட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா பிறந்தநாள் அன்று பாஜக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளின் பட்டியலையும் அதிமுக வேட்பாளரின் முதல் பட்டியலையும் வெளியிட்டு அதிரடி காட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். மேலும் 15 தொகுதிகளுக்கான அதிமுக முதற்கட்ட வேட்பாளர்களின் பட்டியலையும் எடப்பாடி பழனிசாமி வெளியிட இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிடும் தொகுதிகள் இடம்பெற்றிருக்கும் என தெரிகிறது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக 160 தொகுதிகளில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவுக்கு 30 தொகுதிகளும், பாமகவுக்கு 18 தொகுதிகளும், அமமுகவுக்கு 10 தொகுதிகளும், தமாகவுக்கு 6 தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதிக் கட்சி, புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, தமிழக முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு தலா 1 முதல் 2 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.